இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி இங்கே வெண்ணிலா பயங்கரமாக ஆர்ப்பாட்டம் பண்ணி என்னென்னமோ பண்ணால போலீஸ் கால் பண்ணி இந்த மாதிரி இங்கே பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, நீங்கள் கண்டிப்பாக வரணுன்றாங்க. உடனே விஜய் அதெல்லாம் என்னால் வர முடியாதுன்றாங்க. இல்லை நீங்கள் வந்து நீங்கள் எதுனாலும் நேரில் பேசிக்கலாம், நீங்கள் மொதல் வாங்க, இன்றைக்கே இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்தோடனே நம்ம வெண்ணிலா சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவர் வந்து என்னோட புருஷன், என்னை கா கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படி இப்படி சொல்லுமே நம்ம விஜய் வந்து செம்மையாக திட்டுறாங்க. யாருக்கு யார் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா என்னோட அப்பா அம்மா இறந்தது காரணம் அப்படின்றப்ப இவர் இவரோட சித்தப்பா, நம்ம விஜயோட சித்தப்பா எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தான். விஜய் ஆட்கள் விஜய் தான் என்கிட்ட சொல்லிவிட்டு நான் தான் காரில் ஏ எடுத்துகிட்டு போய் அவங்கள ஆக்சிடென்ட் ஆனது வச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவர் செம்ம அடிச்சு விடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு விஜய் ஒரு முறை முறைக்கிறார் பாரு, செம்மையாக முறைக்கிறாரு. இதுக்கெல்லாம் அதெல்லாம் பொய், இதெல்லாம் ட்ராமான்றாங்க. அதுக்கடுத்து நம்ம விஜய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எதுனாலும் கேஸ் போட்டுக்கலாம், தயவுசெய்து நான் இப்போல்லாம் தாலி கட்ட முடியாது, நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் நான் கட்டுறதுக்கு நான் ஒன்றும் பொம்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கத்துறாங்க. இங்கே பார்த்தோன்னா க நம்ம காவேரி அம்மா எல்லாருமேவே காவேரியை விஜய் கூட சேர்த்து வைக்க முழு மனுஷாக இருக்காங்க. காவேரியை வந்து அம்மா வந்து எல்லாரும் திட்டுறாங்க, ஏம்மா இப்படி பண்ணுறானே, இப்படி நான் என்னடி பண்ணுறேன், அவள் சேர்ந்து வாழ்ந்தா என்ன, நான் என்ன வேணான்னா சொல்லுவேன் அப்படின்றாங்க. ஒரு வழிக்கு காவேரி அம்மா ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது.
விஜய் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. இந்த விஷயம் காவேரிக்கு தெரியுது. காவேரி இங்கே வராங்க. வந்தோடனே வெண்ணிலா நீ எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லுமே காவேரி சொல்கிறாங்க, விஜயோட ஒரே பொண்டாட்டி நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா குரலை உயர்த்தி பேசுகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் பஞ்சாயத்து பயங்கரமாக ஓடிட்டுருக்கு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.